இவங்க தானே ரெண்டு தடவை த- நம்ம ஏதாவது கோவத்துல இருக்கோம், அம்மா ஒரு கோவத்துல இருக்காங்க, நாலு அடி தூக்கி போட்டு சாத்திட்டு நான் கோவத்துல அம்மா அடிச்சிட்டேன், நீ என் பிள்ளை தானே, பரவாயில்ல நம்ம பிள்ளை தானே அப்படின்னு நினைக்கிறது கூட பாவம் தான். அந்த குழந்தைங்க அன்னைக்கு நிம்மதியா தூங்க போகணும், அந்த மனைவி அன்னைக்கு நிம்மதியா தூங்க போகணும், அந்த கணவர் நிம்மதியா தூங்க போகணும். யாருமே பார்க்கலன்னு ஒண்ணு இல்லவே இல்லை. பிரபஞ்சத்துக்கும் இயற்கைக்கும் நமக்கும் நம்ம ரொம்ப உண்மையா இருக்கணும், கடவுளுக்கும் உண்மையா இருக்கணும். அப்பதான் நம்மளால வந்துட்டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு பீஸ்ஃபுல்லான கடவுள் நிறைய வாய்ப்புகள் கொடுப்பார். மேபி இவர் வந்துட்டு ரொம்ப நல்லவரா இருக்கலாம். நல்லவர்ன்றது ஒரு குவாலிட்டியா? சோ what, எல்லாரும் நல்லவங்களா தான் இருக்கணும். என் வீட்டுக்கு ரொம்ப நல்லவர், அதனால நான் காப்பாத்திருக்கேன். நல்லவர்னா என்ன, அதனால என்ன? எந்த தப்பும் பண்ணாம, எந்த தப்பான பழக்க வழக்கங்க போகாம எத்தனை கேன்சர் பேஷண்ட் நான் பாக்குறேன். அவங்களாம் எந்த தப்பும் பண்ணல, ஏன் மேம் எனக்கு கேன்சர் வந்துச்சும்பாங்க. பரிதாபமா இருக்கும். ஒவ்வொருத்தவங்க பார்க்கும்போது அவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஆஹ் அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. அதுவாது விதி, விதியோட சதி ஏதோ நம்ம தலையில எழுதியிருக்குன்னு நம்ம நினைச்சுக்கலாம்.